K4 ஏவுகணை, கலாம் 4 ஏவுகணை, அதாவது கலாம் அப்படின்ற பேரை தான் K அப்படின்னு சுருக்கமாக சொல்கிறாங்க. அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலான INS ஹரிகந்திலிருந்து அணு ஆயுதங்களை தாங்கிச் செல்லக்கூடிய K4 ஏவுகணை சோதனை இந்தியாவில் வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. இதுவரைக்கும் இந்தியாவில் அணு ஆயுதங்களை, அதாவது ஏவுகணை மூலமாக தரை வழியிலிருந்து செலுத்தி பார்த்துருக்கோம், போர் விமானங்கள்லேருந்து செலுத்தி பார்த்துருக்கோம், போர் கப்பலிருந்து செலுத்தி பார்த்துருக்கோம். முதல் முறையாக ஒரு நீர்மூழ்கி கப்பலிலிருந்து செலுத்தப்பட்டது இப்போ தான். உலகத்திலேயே நீர்மூழ்கி கப்பல் மூலமாக அணு ஆயுதங்களை செலுத்தும் திறன் கொண்ட நாடுகளில் America, Russia, Britain, France, China ஆகிய 5 நாடுகள் கொண்டுள்ளது. இந்த சோதனையை நடத்தினது மூலம் இந்தியா 6வது நாடாக இதில் இடம்பெறுது. அதுவும் இந்த கலாம் 4 ஏவுகணையை அணுசக்தியில் இயங்கும் இந்தியாவின் முதல் நீர்மூழ்கி கப்பலான INS ஹரிகந்திலிருந்து சோதனை நடத்தப்பட்டது. இந்த INS Arihant 2016 தான் இந்திய கடற்படையோடு இணைக்கப்பட்டது. இப்போ நடத்தின இந்த கலாம் 4 ஏவுகணை சோதனையானது தனது இலக்கை 3500 கிலோமீட்டர் சீறி பாய்ந்து துல்லியமாக அழைச்சிது. இந்தியாவின் முதல் வெளிநாட்டு மக்கள் மருந்தகம் மொரிசியஸில் திறந்து வைக்கப்பட்டது. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தான் இந்த மருந்தகத்தை திறந்து வச்சார். ஜன் ஔஷதி கேந்திரா அப்படின்னா மக்கள் மருந்தகம், அதாவது இந்திய மக்களுக்காக விலை குறைவாக தரம் நிறைந்ததாக மருந்தை விற்பனை செய்யணும் அப்படின்றதுக்காக மத்திய அரசு தொடங்கிய திட்டம் தான் இது. ஆனால் இந்தியாவை தாண்டி வெளிநாட்டிலையும் இந்த மருந்தகம் முதன் முதலாக திறக்கப்பட்டிருக்கு. எங்கன்னா மொரிசியஸில். மக்கள் மருந்தகம் திட்டம் 2008 தான் முதன் முதல்ல தொடங்கப்பட்டது. இதற்கு பிரதான் மந்திரி ஜன் ஔஷதி யோஜனா PMJAY அப்படின்னு பெயரை 2015 சூட்டினாங்க. ஏன்னா பிரதமர் நரேந்திர மோடி காலத்தில் 2015 புதுப்பொலிவுடன் இந்த மக்கள் மருந்தகம் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. மறுபடியும் 2016லேயே இந்த மக்கள் மருந்தகம் பேரை மாற்றிடுறாங்க. பிரதான் மந்திரி பாரதிய ஜன் ஔஷதி பரியோஜனா அப்படின்னு மாற்றுறாங்க. PM BJP, அதாவது கட்சியோட பேர் பிஜேபின்றது வந்துடுது 2016. இந்த மக்கள் மருந்தகத்தில் ஸ்வீதா சானிட்டரி நாப்கின் அப்படின்ற திட்டத்தை 2018 அறிமுகப்படுத்துகிறாங்க. அதாவது ஒரு பேடோட விலை வந்து ₹1 தான். 10 பேடு உள்ள அந்த பாக்கெட்டு 10 ரூபா. ஜன் ஔஷதி ஸ்வீதா ஆக்சி மக்கும் சானிட்டரி நாப்கின், இது எளிமையாக மக்கிற வகையில் தயாரிச்சிருந்தாங்க. ஜெனரிக் மெடிசன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது மக்கள் மருந்து, அதாவது மக்களுக்கு ஏற்ற வகையில் விலை குறைவாக தரம் நிறைவாக வழங்குறது தான் ஜெனரிக் மெடிசன். இந்த மக்கள் மருந்தகம் 10,000வது கிளையை ஜார்க்கண்ட் மாநிலத்தில் உள்ள தியோகரில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையில் பிரதமர் நரேந்திர மோடி 2023ஆம் ஆண்டு நவம்பர் 30 அன்று மெய்நிகர் முறையில் தொடங்கி வைத்தார். 2024ஆம் ஆண்டு சுதந்திர தின உரையில் 10,000ஆக உள்ள மக்கள் மருந்தகங்களை 25,000ஆக உயர்த்தும் திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்தார். இதை நவம்பர் 30 அன்று தொடங்கி வைத்தார். 2024ஆம் ஆண்டு இந்தியா முழுமைக்கும் மொத்தம் எத்தனை மக்கள் மருந்தகங்களை உருவாக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா 25,000.
2024ஆம் ஆண்டு சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் மருந்தகம் அப்படின்ற திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. முதல்வர் மருந்தகம் ஜனவரி 2025 பொங்கல் திருநாள் அன்று தொடங்கப்பட உள்ளது. குறைந்த விலையில் மருந்துகள் வழங்க முதல் கட்டமாக 1000 மருந்தகங்கள் தொடங்கப்படும் அப்படின்னு அறிவிப்புகள் வெளியாகியிருக்கு. முதல்வர் மருந்தகம் திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்திட 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் மானிய உதவி வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. South Asian Association for Regional Cooperation, SAARC. இதை தமிழில் தெற்காசிய நாடுகளின் பிராந்திய கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சார்க் அமைப்பு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு டிசம்பர் 8 1985. அதாவது சார்க் அமைப்பின் முதல் கூட்டம், முதல் கூட்டம்னா முதல் மாநாடு பங்களாதேஷ் தலைநகரான டாக்காவில் டிசம்பர் 8 1985 தான் கூடுனுச்சு. அப்போ தான் இந்த அமைப்பு முதன் முதல்ல ஏற்படுத்தப்படுது. இது ஒரு பழைய TNPSC question. SAARC அமைப்பின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் டாக்கா அப்படின்றது 2 வாட்டி கேட்டிருக்காங்க. சார்க் அமைப்பின் தலைமையகம் நேபாளம் தலைநகர் காத்மண்டில் அமைஞ்சிருக்கு. இந்த அமைப்பு தற்போதைக்கு 8 உறுப்பு நாடுகளை கொண்டுள்ளது. இந்த அமைப்பு தொடங்கப்பட்டப்ப 7 உறுப்பு நாடுகள் தான் இருந்துச்சு. 2007ஆம் ஆண்டு ஆப்கானிஸ்தான் 8வது உறுப்பு நாடாக இணைஞ்சிச்சு. சார்க் அமைப்பின் உறுப்பு நாடுகள் எல்லாத்தையும் கவனித்து பாருங்களேன். இந்தியாவை சுற்றியுள்ள எல்லா நாடுகளும் கவர் ஆகிடும், சீனாவை தவிர. இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கை, நேபாளம், மாலத்தீவு, பூட்டான், ஆப்கானிஸ்தான். இந்த சார்க் அமைப்பில் உறுப்பினராக இணைவதற்கு சீனாவும் ஈரானும் பரிந்துரையாக வச்சுருக்காங்க. சார்க் அமைப்பின் தலைமையகம் நேபாளம் தலைநகர் காத்மண்டில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம். அதாவது செயலகம். இது ஜனவரி 16 1987 நிறுவப்பட்டது. MD கோலம் சர்வார், அதாவது வங்கதேசத்தின் தூதர் திரு MD கோலம் சர்வார் 25 அக்டோபர் 2023 அன்று தெற்காசிய பிராந்திய ஒத்துழைப்பு சங்கத்தின் பொதுச் செயலாளராக பதவியேற்றார். அதாவது சார்க் அமைப்பின் தற்போதைய பொதுச் செயலாளர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கோலம் சர்வார். எப்பயுமே போட்டித் தேர்வுக்கு படிக்கிறப்ப கரண்ட் அஃபேர்ஸில் ஒவ்வொரு அமைப்போட பொதுச் செயலாளர் யார் அப்படின்னு படிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. வங்காள விரிகுடா பல்துறை தொழில்நுட்ப பொருளாதார கூட்டுறவிற்கான முன்னெடுப்பு. இது ஆங்கிலத்தில் பிம்ஸ்டெக் அப்படின்னு சொல்லுவாங்க. Bay of Bengal Initiative for Multi Sectoral Technical and Economic Cooperation. இந்த அமைப்பு நிறுவப்பட்ட ஆண்டு ஜூன் 6 1997. பிம்ஸ்டெக் அமைப்போட தலைமைச் செயலகம் பங்களாதேஷ் நாட்டோட தலைநகரான டாக்காவில் அமைஞ்சிருக்கு. சரி, சார்க் அமைப்புக்கும் பிம்ஸ்டெக்கும்ல வித்தியாசம் பார்ப்போமா? சார்க் அமைப்போட முதல் மாநாடு நடைபெற்ற இடம் டாக்கா. ஆனால் பிம்ஸ்டெக்கோட தலைமையகம் இருக்கிற இடமே டாக்கா தான். சார்க் அமைப்பில் சீனா தவிர இந்தியாவை சுற்றியுள்ள எல்லா நாடுகளும் வந்துடும். ஆனால் பிம்ஸ்டெக்கில் அரபிக்கடல் வராது. ஏன்னா இது என்ன அமைப்பு? வங்காள விரிகுடா பல்துறை தொழில்நுட்ப. அப்படின்னா என்னென்னா அரபிக்கடலில் உள்ள பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், மாலத்தீவு இதெல்லாமே வராது. அப்போ வங்கதேசம், பூட்டான், இந்தியா, நேபாளம், இலங்கை, மிச்சம் இன்னும் 2 எக்ஸ்ட்ரா நாடு என்னென்னா மியான்மர், தாய்லாந்து. மொத்தம் 7 நாடுகளை உறுப்பு நாடுகளை கொண்டுள்ளது. பிம்ஸ்டெக் அமைப்போட பொதுச் செயலாளராக ஒரு இந்தியர் பதவியேற்றிருக்காரு. அவர் பேர் இந்திரமணி பாண்டே. இந்தியாவின் மூத்த தூதுவர் இந்திரமணி பாண்டே வங்காள விரிகுடாவின் பல்துறை தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார ஒத்துழைப்புக்கான அமைப்பு, அதாவது பிம்ஸ்டெக் பொதுச் செயலாளராக ஜனவரி 4, 2024 அன்று டாக்காவில் பொறுப்பேற்றார். பிம்ஸ்டெக் அமைப்போட தலைமை அப்படின்றது ஒவ்வொரு ஆண்டும் இல்லை 2-3 வருஷம் சேர்த்து ஒரு நாடு தான் அந்த தலைமையை வந்து ஏற்றுட்டு வரும். இந்த 2024ஆம் ஆண்டு தாய்லாந்து தான் பிம்ஸ்டெக் அமைப்போட தலைமையை ஏற்றிருக்கு. ஆனால் தாய்லாந்தில் ஆட்சி மாற்றம் காரணமாக இப்போ ஒரு இளம் பெண் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதனால் உச்சி மாநாடு இப்போ நடைபெறலை. பிம்ஸ்டெக் அமைப்பில் வணிக உச்சி மாநாடு அப்படின்ற ஒரு மாநாட்டை முதல் முறையாக இப்போ தான் ஏற்படுத்தியிருக்காங்க. முதல் பிம்ஸ்டெக் வணிக உச்சி மாநாட்டை நடத்தின நாடு எதுன்னு கேட்டால் இந்தியா தான். புதுடெல்லியில் தான் அது நடைபெற்றுச்சு. ஆகஸ்ட் 6, 7, 8 ஆகிய தேதிகளில் 2024ஆம் ஆண்டு தான் இந்த மாநாடு நடைபெற்றுச்சு. இந்திய அரசின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் இந்திய தொழில் கூட்டமைப்புடன் இணைந்து முதலாவது பிம்ஸ்டெக் வணிக உச்சி மாநாட்டை புதுதில்லியில் 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 6, 7, 8 ஆகிய தேதிகளில் நடத்தியது. 2024ஆம் ஆண்டிற்கான கரண்ட் அஃபேர்ஸில் பிம்ஸ்டெக் சம்பந்தமாக கொஸ்டின் கேட்கறதுக்கு 2 விஷயம் முக்கியமாக இருக்குது, ஞாபகம் வச்சுங்க. பிம்ஸ்டெக் அமைப்பின் பொதுச் செயலாளர் ஒரு இந்தியர் இந்திரமணி பாண்டே, அது கேட்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனா முதல் பிம்ஸ்டெக் வணிக மாநாடு நடைபெற்ற இடம் எந்த நாடுன்னு கேட்கலாம். எந்த நாடுன்னு கேட்டால் இந்தியா, எந்த இடம்னு கேட்டால் புதுதில்லி, கொல்கத்தா, சென்னை, மும்பை எப்படியா கேட்க வாய்ப்பு இருக்குது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லி. இது ரெண்டில் ஒன்று கேட்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்தியாவில் பெரிய துறைமுகங்களின் எண்ணிக்கை தற்போதைக்கு 13. இது என்னென்னு வரிசையாக பார்ப்போம். குஜராத்தில் கண்ட்லா துறைமுகம், இதற்கு தீனதயாள் துறைமுகம்னு பேர் வச்சுருக்காங்க. மகாராஷ்டிராவில் 2 துறைமுகம் இருக்குது. மும்பைன்னு ஒரு துறைமுகம் இருக்குது, இன்னொன்று ஜவஹர்லால் நேரு துறைமுகம். அடுத்தது மர்ம கோவான்றது கோவாவில் உள்ள துறைமுகம். கர்நாடகாவில் மங்களூர் துறைமுகம் இருக்குது. கேரளாவில் கொச்சி துறைமுகம். தமிழ்நாட்டில் 3 துறைமுகங்கள் இருக்குது. சென்னை துறைமுகம், எண்ணூர் துறைமுகம். இந்த எண்ணூர் துறைமுகத்திற்கு காமராஜர் துறைமுகம் அப்படின்னு பேர். காமராஜருக்கு எண்ணம் சிறப்பாக இருக்கும், அதனால் எண்ணூர் துறைமுகத்துக்கு காமராஜர் துறைமுகம்னு பேர் வச்சிட்டாங்கன்னு ஞாபகம் வச்சுங்க. இன்னொன்று தூத்துக்குடி துறைமுகம். வ.உ. சிதம்பரநாதர் முதல் முதல்ல கப்பல் விட்டார், அதனால் வ.உ.சி துறைமுகம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா தூத்துக்குடி. விசாகப்பட்டினம் துறைமுகம் ஆந்திராவில் இருக்குது. பாரதீப் துறைமுகம் ஒடிசாவில் இருக்குது. மேற்கு வங்காளத்தில் 2 துறைமுகம் இருக்குது. ஒன்று கொல்கத்தா துறைமுகம், இதற்கு சியாம் பிரசாத் முகர்ஜி துறைமுகம் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இன்னொன்று கால்டியா துறைமுகம், இதுவும் கொல்கத்தாவில் தான் இருக்குது. இப்போ நான் 13 துறைமுகங்கள் வரிசையாக சொல்லிட்டேன். துறைமுகங்கள் எந்த இடத்துல இருக்குன்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஆனால் தீனதயாள் துறைமுகம் எந்த துறைமுகத்துக்கு பேருன்னு படிச்சிருக்க மாட்டீங்க. சியாம் பிரசாத் முகர்ஜி துறைமுகம் எந்த துறைமுகத்துக்குள்ள பேருன்னு படிச்சிருக்க மாட்டீங்க. காமராஜர் துறைமுகம் எந்த துறைமுகத்துக்குள்ள பேர், வ.உ. சிதம்பரம் துறைமுகம் எந்த துறைமுகத்துக்கு பேர் வச்சுருக்காங்க, இப்படியெல்லாம் நீங்கள் படிச்சிருக்கணும். ஏன்னா இது எந்த துறைமுகம்னு கேட்டாங்கன்னா நீங்கள் ஆன்சர் பண்ணணும். 2010ஆம் ஆண்டு அந்தமான் நிக்கோபார் தீவில் உள்ள போர்ட் பிளேயரை பெரிய துறைமுகங்கள் வரிசையில் கொண்டாந்து வச்சாங்க. அதுக்கு பின்னாடி அதை நீக்கிட்டாங்க. அதனால் தற்போதைக்கு 13 துறைமுகங்கள் தான் இருக்குது. அதை நான் வரிசையாக சொல்லிட்டேன். இருந்தாலும் இன்னொரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்தமான் நிக்கோபார் தீவில் உள்ள ஃபோர்ட் பிளேயர் பேரை ஸ்ரீ விஜயபுரம் அப்படின்னு இப்போ பேர் மாற்றிட்டாங்க. அப்போ துறைமுகத்துக்கும் அங்கே இப்போ என்ன தான் பேர்? ஸ்ரீ விஜயபுரம் தான் பேர்.
ஸ்ரீ விஜயபுரம் அப்படின்றது நான் துறைமுகத்துக்காக மட்டும் சொல்லலை, அந்தமான் நிக்கோபார் தீவோட தலைநகரம் ஃபோர்ட் பிளேயர். அந்த ஃபோர்ட் பிளேயருன்ற பெயரை இப்போதைக்கு ஸ்ரீ விஜயபுரம் மாற்றிட்டாங்க. துறைமுகத்துக்கும் அதான பேர், அதுக்காக சொல்ல வந்தேன். இந்த துறைமுகங்கள் சம்மந்தமாக இன்னும் எப்படி கொஸ்டின் கேட்கலான்னா, இந்தியாவில் 3 பெரிய துறைமுகங்களை கொண்ட மாநிலம் எது அப்படின்னு கேட்டால் தமிழ்நாடு. 2 பெரிய துறைமுகங்களை கொண்ட மாநிலம் எது அப்படின்னு கேட்டால் மகாராஷ்டிராவும் வரும், மேற்கு வங்கமும் வரும். இந்தியாவிலேயே பெரிய துறைமுகம் எதுன்னு கேட்டாங்கன்னா ஜவஹர்லால் நேரு துறைமுகம் மகாராஷ்டிரா தான். இந்தியாவின் மிக பழமையான துறைமுகம் எது அப்படின்னு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. இது எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும்னா, இந்தியாவில் முத முதல்ல ஆங்கிலேயரோட தலைநகரம் கொல்கத்தா. அப்போ கொல்கத்தா தான் மிக பழமையான துறைமுகம், 1870 நிறுவப்பட்டது. அதுக்கப்புறம் மும்பை துறைமுகம் 1873 நிறுவப்பட்டது. அதுக்கப்புறம் தான் சென்னை துறைமுகம் 1881 நிறுவப்பட்டது. சாகர்மாலா திட்டம் இது 2015 தொடங்கப்பட்ட திட்டம். நாட்டில் துறைமுகம் சார்ந்த வளர்ச்சியை மேம்படுத்துறது தான் இந்த திட்டத்தோட நோக்கம். அதாவது துறைமுக மேம்பாட்டிற்காக தொடங்கப்பட்ட திட்டம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா சாகர்மாலா. சாகர் அப்படின்னா கடல்னு பொருள். 16வது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டிற்கு தலைமையேற்ற நாடு ரஷ்யா. ரஷ்யாவில் அக்டோபர் 2024ஆம் ஆண்டு காசான் நகரில் நடைபெற்றது. 15வது உச்சி மாநாட்டில் எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய 4 நாடுகள் உறுப்பினராக இணைந்ததை அடுத்து இந்த 4 நாடுகளும் உறுப்பினர்கள் பங்கு பெறும் முதலாவது உச்சி மாநாடுனா இந்த 16வது பிரிக்ஸ் உச்சி மாநாடு தான். இந்த 16வது உச்சி மாநாட்டின் கருப்பொருள் நியாயமான உலகளாவிய வளர்ச்சி மற்றும் பாதுகாப்பிற்கான பன்முகத்தன்மையை வலுப்படுத்துதல். இந்த 16வது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டின் இன்னொரு முக்கியத்துவமான விஷயம் என்னென்னா, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் 2020ஆம் ஆண்டில் இரு நாடுகளின் இராணுவத்தினிடையே ஏற்பட்ட கொடிய மோதலுக்கு பிறகு 5 ஆண்டுகளில் முதன்முறையாக இப்போ தான் இந்த சந்திப்பை நடத்தியிருக்காங்க. இந்த 2 முக்கிய தலைவர்களும் நேருக்கு நேர் சந்தித்து கலந்துரையாடல் ஏற்பட்டதே இப்போ தான். இந்தியாவில் செம்மொழின்னு அறிவிக்கப்பட்ட முதல் மொழி தமிழ் தான். 2004ஆம் ஆண்டு அறிவித்தாங்க. சமஸ்கிருதம் 2005ஆம் ஆண்டுலையும், தெலுங்கு 2008, கன்னடம் 2008, மலையாளம் 2013லையும், ஒடியா 2014லையும் அறிவித்தாங்க. தற்போதைக்கு 2024 5 மொழிகள் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டிருக்கு. பாலி, பிராகிருதம், மராத்தி, அஸ்ஸாமி, வங்காளம். இந்த 5 மொழியும் 6 அக்டோபர் 2024 அறிவிக்கப்பட்டது. தற்போதைக்கு இந்தியாவில் 11 செம்மொழிகள் உள்ளன. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? 2004 தமிழ், 4க்கு அப்புறம் 14 ஒடியா, 14க்கு அப்புறம் 24, மொத்தம் 5 மொழிகள் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுங்க. தமிழில் வடமொழி அதிகமாக கலந்து வரும், அதாவது சமஸ்கிருதம் அதிகமாக கலந்து வரும். அதனால் அடுத்த ஆண்டு 2005 அதை அறிவிச்சிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. தெலுங்கு பேசுகிறவங்களுக்கு 8 கண்ணு. அப்போ தெலுங்கு கன்னடம் 2008, மலையாளம் 2013. பாலி பிராகிருதம்லாம் அசோகர் ஆட்சி காலத்தில் இருந்த மொழி. புத்தர் பேசிய மொழியே பாலின்னு சொல்லுவாங்க. பாலியோட இன்னொரு பேர் மாகதி, இன்னொரு பேர் திபிடகா. இது பௌத்தத்தின் புனித மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. இது இப்போ 2024 தான் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டிருக்கு. 2024 செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழிகளுள் பொருந்தாது எது அப்படின்னு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. வேர்கள் விழுதுகள் திட்டம் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். வேர்கள் திட்டம் கூட்டுறவு சங்க உறுப்பினர்களுக்கானது. விழுதுகள் திட்டம் கூட்டுறவு சங்க பணியாளர்களுக்கானது. வேர்கள் திட்டத்தின் பயன்கள்: உறுப்பினர் இயற்கை மரணம் எய்தினால் ரூபாய் 50,000, இரு குழந்தைகளின் கல்வி செலவு தலா ரூபாய் 10,000, முழு உடல் ஊனமடைந்தால் ரூபாய் 50,000, விபத்து மரணமடைந்தால் ரூபாய் 1,00,000, இரு பெண் குழந்தைகளின் திருமண செலவு தலா ரூபாய் 10,000, பகுதி உடல் ஊனமடைந்தால் ரூபாய் 25,000. உறுப்பினர் எந்த நிதி பயனும் பெறாதவராக இருந்தால் செலுத்திய சந்தா தொகைக்கு ஏற்ப ரூபாய் 7,500 முதல் 1 லட்சம் வரை பணம் பெற முடியும். விடுதிகள் திட்டத்தில் கூட்டுறவு சங்க பணியாளர்களுக்கு மருத்துவ உதவி, அவர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கு கல்வி, திருமணம் சார்ந்த நிதியுதவி பெற்றுக்கொள்ளலாம். திட்டத்தின் உறுப்பினர்கள் இயற்கை மரணம் எய்தினால் ரூபாய் 1 லட்சம், விபத்து மரணம் எய்தினால் ரூபாய் 5 லட்சம் கிடைக்கும். விபத்தில் பகுதி உடல் ஊனம் அடைந்தால் ரூபாய் 1.5 லட்சம், விபத்தில் முழு உடல் ஊனம் அடைந்தால் ரூபாய் 2.5 லட்சம். இரு குழந்தைகளின் கல்வி செலவு தலா 25,000, இரு பெண் குழந்தைகளின் திருமண செலவு தலா 25,000. திட்டத்தின் உறுப்பினராகி எந்த நிதி பயனும் பெறாதவர்களுக்கு ரூபாய் 25,000 கிடைக்கும். இரண்டு வகையான திட்டம் என்னன்னு தெரிஞ்சுங்க போதும். இந்தியாவின் மிகப்பெரிய கடல் பாலம் இல்லைனா இந்தியாவின் மிகப்பெரிய பாலம், அப்படி இல்லைனா இந்தியாவின் மிக நீளமான பாலம், எப்படி கேட்டாலும் ஆன்சர் ஒன்று தான். அடல் பிகாரி வாஜ்பாய் செவ்ரி நவ சேவா அடல் சேது, இல்லைனா அடல் சேது பாலம் அப்படின்னு கூட கொடுக்கலாம். மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் அமைஞ்சிருக்கு. மும்பையும் நவி மும்பையும் இணைக்குது இந்த பாலம். நெருக்கமாக 22 கிலோமீட்டர் நீளமுடையது. இந்தியாவின் மிக நீளமான ஆற்று பாலம் எதுன்னு கேட்டாங்கன்னா தோலா சாடியா பாலம். இது 9.15 கிலோமீட்டர் நீளமுடையது. பூபென் ஹசாரிகா சேது அப்படின்னு கூட இந்த பாலத்தை சொல்கிறாங்க. பிரம்மபுத்திரா நதியின் துணை நதியான லோஹித் ஆற்றின் மேல் கட்டப்பட்டுள்ளது. இந்த தோலா சாடியா பாலம் அஸ்ஸாமையும் அருணாச்சல பிரதேசத்தையும் இணைக்குது. இது 9.15 கிலோமீட்டர் நீளமுடையது. பீகாரில் ஒரு ஆற்றுப்பாலம் 9.76 கிலோமீட்டர் நீளத்தில் கட்டிட்டு வராங்க. கச்சி தர்கா பிடுப்பூர் பாலம் அப்படின்ற இந்த பாலம் 2025ஆம் ஆண்டில் முடிவடையும் போது இந்தியாவின் மிக நீளமான பாலமாக இது இருக்கும். தற்போதைக்கு எந்த பாலம்னு கேட்டாங்கன்னா தோலா சாடியா பாலம்.
2024ஆம் ஆண்டிற்கான கலைஞர் மு. கருணாநிதி செம்மொழி தமிழ் விருதை தமிழறிஞர் மு. செல்வராசனுக்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார். உலகின் முதல் கருப்பு புலி சஃபாரி. ஒடிசா மாநிலத்தின் முதல்வர் நவீன் பட்நாயக் மயூர்கஞ்ச் மாவட்டத்தில் உள்ள சிம்லிபால் புலிகள் சரணாலயத்திற்கு அருகே உலகின் முதல் கருப்பு புலி சஃபாரி நிறுவுவதற்கான திட்டங்களை வெளியிட்டார். இந்தியாவின் முதல் கிராஃபைன் கண்டுபிடிப்பு மையம் கேரளாவில் அமைக்கப்பட்டுள்ளது. கேரளா கொச்சியில் உள்ள மேக்கர் வில்லேஜில் இந்த முதல் கிராஃபைன் கண்டுபிடிப்பு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் முதல் தேனீ பூங்கா திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையில் அத்திப்பட்டு என்ற பழங்குடி மக்கள் கிராமத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. முதல்வர் படைப்பகம் சென்னை கொளத்தூரில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் குறைந்த கட்டணத்தில் படிக்கும் சூழலை ஏற்படுத்தவும், புத்தொழில் தொடங்குவோர் குறைந்த கட்டணத்தில் தங்கள் அலுவலகமாக பயன்படுத்திக் கொள்ளவும் முதல்வரின் தொகுதியான கொளத்தூரில் ஜெகநாதன் தெருவில் முதல்வர் படைப்பகம் என்ற பகிர்ந்த பணியிட மையம் கோ ஒர்க்கிங் ஸ்பேஸ் அமைக்கப்பட்டுள்ளது. ஊத்தங்கரை சென்னானூர் அகழ்வாய்வு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வட்டம் குன்னத்தூர் ஊராட்சி சென்னானூர் கிராமத்தில் புதிய கற்கால பண்பாட்டு கூறுகளை கண்டறியும் வகையில் தமிழக தொல்லியல் துறை சார்பில் ஜூன் 18ஆம் தேதி முதல் தொல்லியல் அகழாய்வு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த அகழ்வாய்வுக்கு பக்கத்தில் என்ன ஆறு இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுறப்ப தென்பெண்ணை ஆற்றின் கிளை ஆறான பாம்பாறு பயணிக்கிறது. உங்களுக்கு கொஸ்டின் எப்படி கேட்கலான்னா, சென்னானூர் அகழாய்வு எந்த மாவட்டத்தில் நடைபெறுகிறது அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. கிருஷ்ணகிரி.